Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வந்து ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் குழம்பு வந்து நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பட்டை, 2 இலை, கொஞ்சம் சோம்பு, கிராம்பு இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் வணங்கினதும் ஒரு கட்டி பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து பேஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதையும் சேர்த்து இதில் வணக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போனதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயமும் கொஞ்சம் நாட்டு வெங்காயமும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனைலாம் போனதுக்கப்புறம் மசாலா நல்லா வணக்கி விட்டுட்டு 3 தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு இதில் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், இது மூணையும் இந்த பேஸ்ட்லேயே நல்லா வணக்கி விட்டுடலாம். இந்த குழம்பு வந்து நம்ம ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுமே இதில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த 1/2 கிலோ சிக்கனையும் இதில் சேர்த்துக்கிறேன். சிக்கன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மேலே வந்து உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய்த்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே தனி மிளகாய்த்தூளும் இதில் சேர்த்துருக்கேன். அதனால குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அனலை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் குக்கரை வந்து வெயிட் போடாமல் லேசாக மூடியை லேசாக மூடி வைக்கிறேங்க. 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்கள், அதில் எண்ணெய்லாம் எப்படி தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. சிக்கனும் மசாலாவும் ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா வெந்திருக்கு. சிக்கன் வந்து இதுலேயே பாதி வேக்காடு நல்லா வெந்துருச்சுங்க. இது மேலே வந்து 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா நம்ம கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ எல்லா மசாலா வணங்கிடுச்சு. இது மேலே வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து சிக்கன் குழம்பு செய்யும்போது தண்ணி கம்மியாக தாங்க விட்டு செய்யணும். ஏன்னா நம்ம இதை ஆவி போட்டு மூடி வைக்கும்போது அந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்து குழம்பு தண்ணியாட்டம் ஆகிடும். அதனால் நம்ம வந்து தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. வேணும்னா நம்ம லாஸ்ட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நான் உப்பு செக் பண்ணிக்கிறேன். குழம்பு வந்து உப்பு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
குக்கர் வந்து மூடி வச்சுட்டு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் 3 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சிக்கன் குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நாக்கில் தண்ணி ஊறுதுங்க. இப்போ சிக்கனெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். சிக்கன் குழம்பு வந்து நல்லா கொதிக்குதுங்க. நமக்கு இந்த மாதிரி ஸ்டேஜில் வேணால் கூட நம்ம நிறுத்திக்கலாம். தேங்காய் விரும்பாதவங்க இந்த மாதிரி நிறுத்திக்கலாம். நான் வந்து இதில் தேங்காய் சேர்த்து தாங்க இந்த சிக்கன் குழம்பு செய்கிறேன். அதனால் தேங்காய் கால் மூடி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் வேணான்றவங்க சேர்த்துக்க வேணாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த சிக்கன் குழம்பு இட்லிக்கு தாங்க செய்கிறேன். அவ்வளோதான், 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுடைய சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இது மேலே வந்து கொஞ்ச நேரம் கொத்தமல்லி இலையை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கன் குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம், பரோட்டா, நான், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சிக்கன் குழம்பு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.